இந்த நாளிலும் en dhevanum naanum என்ற நிகழ்ச்சியின் மூலமாக உங்களை சந்திப்பதில் பெருமகிழ்ச்சி அடைகிறேன். இந்த நாளுக்கான சிந்தனை, கர்த்தர் உங்களுக்கு ஆதரவாக இருக்கிறார் எல்லா வகையிலும். பாருங்க, என் நிமித்தம் என் தாசனாகிய தாவீது நிமித்தமும் நான் இந்த நகரத்துக்கு ரட்சிக்கும்படி இதற்கு ஆதரவாய் இருப்பேன் என்று கர்த்தர் உரைக்கிறார் என்று எசேக்கியாவுக்கு ஏசாயா சொல்லி அனுப்புகிறார். அப்போ சனகெரிப் ரொம்ப அசிங்கமா பேசுறான், த்ரெட்டன் பண்றான், நான் உன்னை விட மாட்டேன்னு. ஆனா ஆண்டவர் அவனுக்கு ஆதரவா இருக்க சொல்றார், இந்த வருஷம் தப்பி பயிராகும், அதை சாப்பிட்டுக்க, அடுத்த வருஷம் தானாய் பயிராகும், மூணாவது வருஷம் நல்ல வேலை செய்து நல்ல பலனை பெற்றுக்கொள். இப்படி ஏசாயாவுக்கு ஒரு அடையாளத்தை கொடுத்து அந்த சத்தம் போட்டு அவனை த்ரெட்டன் பண்ண சனகெரிப்ப ஒரு தூதனை அனுப்பி 1,85,000 போர் வீரர்களை சாய்த்த கர்த்தருடைய கிருபை. அந்த தூதன் உங்களுக்கு ஆதரவாக இருக்கிறார். நீங்க பாருங்க, யாத்திராகமம் 13 2வது வசனத்துல பாருங்க, அவர் ஒரு தூதனை இஸ்ரவேல் ஜனங்களுக்கு முன்னால் ஆதரவாய் அனுப்புகிறார். அந்த ஆதரவாய் இஸ்ரவேல் ஜனங்களுக்கு போனதுனாலதான் செங்கடலை கலக்க முடிஞ்சு. நீங்க செங்கடல் போல பிரச்சனைகள் இருக்கலாம், நிச்சயமா சொல்றேன், நீங்க கடந்து போவீங்க. கர்த்தர் உங்களுக்கு ஆதரவாய் இருப்பார். விபச்சார ஸ்திரியை கொண்டு வந்து நிறுத்தி குற்றம் சாட்டி கல்லறிய நினைத்தார்கள். இயேசு ஆதரவாயிருந்தார். நான் சொல்றேன், இன்னைக்கு கர்த்தர் உங்களுக்கு ஆதரவாய் இருக்கிறார். நீங்க போற இடமெல்லாம் உங்களுக்கு ஜெயமாய் மாறும். யார் யாரெல்லாம் உங்களை நிந்தித்து துன்பப்படுத்தி பலவித தீமையான மொழிகளை சொல்லி உங்க மனசை காயப்படுத்தி எதிராக இருந்தார்களோ எல்லாரும் உங்க பட்சமாய் வருவாங்க. வரலன்னா கர்த்தர் தூதனை அழிச்சிருவாரு. தைரியமா இருங்க. எல்லாம் உங்க பண தேவையில கர்த்தர் ஆதரவா இருப்பார், பொருள் தேவையில ஆதரவா இருப்பார், வியாதியில கர்த்தர் ஆதரவா இருந்து சுகப்படுத்துவார், நீங்க போகிற காரியத்துல ஆதரவா இருப்பார், பிள்ளைகள் இன்டர்வியூ போனா அங்க ஆதரவா இருப்பார். நீங்க என்ன காரியத்துக்கு ஆலயத்துக்கு கிளம்புவீங்க, சேஃபா கூட்டிட்டு போய் நல்ல தேவ பிரசன்னத்துல அவர் ஆதரவா இருந்து கூட்டிட்டு வருவார். அப்படி இந்த நாளை தேவ கிருபையில அவருடைய ஆதரவுல ஜெயமாய் மாற்றுங்கள். கர்த்தர் உங்களோடு இருக்கார். எங்கள் நல்ல தகப்பனே, இந்த நாளில் கர்த்தர் ஆதரவாய் இருக்கிறீரப்பா. ஆண்டவரே, எங்களை நிந்தித்தவன், எங்களை தூஷித்தவன், எங்களுக்கு எதிராக இருந்தவங்க எல்லாரும் எங்களை கைவிட்டாங்க, கல்லறிய ஆயத்தம் பட்டாங்க. கர்த்தர் ஆதரவா இருந்து எங்களை மாற்றி அமைத்து எங்களுக்கு சமாதானத்தை கொடுத்து எங்களுக்கு ஜெயத்தை கொடுத்தீங்க. உமக்கு நன்றி செலுத்த வந்திருக்கிறோம். இயேசுவின் நாமத்தில் ஜெபங்கள் நல்ல பிதாவே, ஆமென்.